ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் இப்போ பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு பார்க்கலாம். முதல்ல இந்த ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சூரியனுடைய கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், சந்திரனுடைய ரோகிணி நட்சத்திரம் 4 பாதங்கள், செவ்வாயினுடைய மிருகசீரட நட்சத்திரம் 1, 2 பாதம், மொத்தம் 9 பாதங்கள் இந்த ரிஷப ராசியில் இருக்குது. ரிஷப ராசியில தற்போது இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் அதனுடைய சொந்த வீட்டுல கும்பராசியில இருக்குது. 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது. இது வரைக்கும் குரு பகவான் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துல இருந்து குரு பகவான் மே மாதம் நடைபெறவுள்ள அந்த பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு ராசியிலே வரப்போகுது. ரிஷப ராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகுது. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும். இந்த கிரக நிலவரங்களை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வருஷமும் இந்த 2024, அடுத்த வருஷம் 2025, இந்த 2 ஆண்டுகளுமே எல்லா கிரகங்களுமே ரிஷபராசியில் உள்ள உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால மிகுந்த யோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் முதன்மையான ராசியாக ரிஷபராசி இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா போன வருஷம் இந்த குரு பகவான் போன வருஷம் இந்த 12ஆம் இடத்துல விரைய குருவாக இருந்துட்டு பலவிதமான செலவுகளை உங்களுக்கு, அதாவது பணம் பல வழிகளில் வந்தாலும் அதை செலவு செய்யக்கூடிய அமைப்புல தான் இந்த குரு பகவான் இதுவரைக்கும் இருந்துட்டு இருக்கு 12ஆம் இடத்துல. இந்த வருஷம் இந்த பெயர்ச்சி மூலமாக அந்த விரைய தேவையில்லாமல் செலவு ஏற்பட்ட அந்த செலவினங்களை எல்லாம் இனிமே இருக்காது. பணம் எவ்வளவு வந்தாலும் அதை சேமிக்கக்கூடிய அமைப்புல ராஜயோக கிரக அமைப்புல தான் எல்லா கிரகங்களுமே இருக்கு. 10ல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் அந்த செய்யக்கூடிய தொழிலில் ஒரு நல்ல மேன்மை இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதன் மூலமாக லாபம் அதிகமா இருக்கும். ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு இருப்பதனால நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுப்பதற்கான நல்ல அமைப்புல தான் இந்த சனியும் ராகுவும் இருக்குது. இந்த வருஷம் உங்களுக்கு குரு பகவானும் ஓரளவு நல்ல யோகம் தரக்கூடிய அமைப்புல வருவதனால எல்லா கிரகங்களுமே நல்ல சாதகமா இருக்கிறதுனால நீங்க என்னென்ன செய்யறீங்க, அதாவது எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி பண்ணாலும் அது உங்களுக்கு சாதகமா முடியும். உதாரணத்துக்கு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஒரு வீடு கட்டுவதற்கு திட்டம் போடுறீங்கன்னா கண்டிப்பாக வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் உருவாகும்.
குடும்பத்துல திருமண நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள், உங்களுக்கு வந்து இதுவரைக்கும் திருமணம் தடைப்பட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் நீங்க திருமணத்திற்கு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். காரணம் வந்து உங்க ராசிக்குள்ளேயே வரக்கூடிய குரு பகவானின் பார்வை வந்து 5, 7, 9 அந்த பார்வைகள் வந்து உங்களுக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த இடங்கள்ல குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்துல வந்து உங்களுக்கும் சரி, உங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் சரி, கூட பிறந்த சகோதரர்களுக்கும் சரி திருமணங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வேற என்னென்ன இந்த குருப்பெயர்ச்சி மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னா, இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கு பணம் தாராளமாக இருக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில வந்து மேலும் மேலும் அந்த தொழில வந்து ஒரு விரிவாக்கம் பண்ணலாம், புதுசா தொழில் தொடங்கலாம், தொழில வந்து அதிகப்படியான முதலீடுகளை போட்டு இன்னும் பெரிய அளவுல நடத்தலாம். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும்னு அப்படி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கு முயற்சி பண்ணால் எல்லாம் சாதகமாக அமையும். சொத்து வாங்குவதற்கான ஒரு யோகமான அமைப்புகள் கூடி வரும். வீடு கட்டுவதற்கு இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சொந்த வீடு கட்டுவதற்கான ஒரு அமைப்பு வருமா வராதான்னு ஒரு மன ஏக்கத்தோடு இருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட்டுவதற்கான யோகா அமைப்புகள் எல்லாம் கூடி வரும். இப்படி எல்லா விஷயமுமே இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு இப்போ படித்து முடிச்சுக்கிட்டு நிறைய பேர் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க, வேலை கிடைக்காத காலதாமதம் ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகள் பண்ணீங்கன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ நான் சொல்றது எல்லாமே ஒரு பொது பலன்களை தான் சொல்றேன். இந்த பொது பலன்கள் என்பது ஒரு 20-30% சரியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷபராசியில பிறந்தவங்க மட்டும் ஒரு 100 கோடி பேர் இருப்பாங்க. இந்த 100 கோடி மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இந்த கிரகங்கள் குரு பகவான், சனி, ராகு எல்லாம் எந்தெந்த இடங்கள்ல இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதலாக அல்லது குறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது வெறும் பொது பலன்கள் மட்டும்தான். அப்போ உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் யோகத்தை கொடுக்கணும்னா ராசிக்கு 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் வரும்போது மட்டும்தான் அதிகப்படியான யோகத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராசியில குரு வரும்போதும் ஓரளவு நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்த வருஷம் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இன்னும் அதிகமான யோகங்களை கிடைப்பதற்கான அந்த அமைப்புல இந்த குரு பகவான் இருக்குது. உங்க பிறந்த ஜாதகத்துல வந்து இந்த குரு பகவான் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் இந்த குரு இருந்தால் அவர்களுக்கு இந்த பெயர்ச்சி மூலமாக, இந்த மே மாதம் நடைபெற இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாக மிகுந்த யோகத்தை அவர்களுக்கு பெறக்கூடிய அமைப்பு. 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு இருந்தால் அதுவும் வந்து ராகு கேதுக்களோடு சேராமல் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் வந்து பிறந்த ஜாதகத்தில் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் ராகு கேதுக்களோடு சேராமல் யார் யாருக்கெல்லாம் ஜாதக அமைப்பு இருக்குதோ அவர்களுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி நல்ல யோகத்தை கொடுக்கும். 6, 8, 12 மறையாமல் இருப்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகர ராசியில குரு நீச்சமாகும். அப்போ மகர ராசியில யார் யாருக்கெல்லாம் அந்த குரு பகவான் இல்லாமல் இருக்குதோ, மகர ராசியில குரு இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்து பெரிய அளவில் ஒரு நல்ல பலன்களை தராது, சுமாரான பலன்களாக தான் இருக்கும். மகர ராசியில குரு இல்லாமல் இருப்பவர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல இந்த இனி வரக்கூடிய 2 ஆண்டுகள், அதாவது இந்த 24, 25 இந்த 2 ஆண்டுகள் நல்ல யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல யோகமான திசையும் புத்தியும் நடக்குதோ அவர்களுக்கும் இந்த பெயர்ச்சி வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். ஏற்கனவே உங்களுக்கு சனி 10ஆம் இடத்துல நல்ல யோகமான அமைப்பில் இருக்குது, ராகு 11ல இருக்குது. இப்ப குரு வந்து இந்த வருஷம் ராசியிலையும் அடுத்த வருஷம் ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் நல்ல யோகமான அமைப்புல வர்றதுனால உங்களுக்கு யோகமான திசையும் புத்தியும் யார் யாருக்கெல்லாம் நடக்குதோ அவர்களுக்கெல்லாம் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவு எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீடு கட்டுவதற்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்கான அமைப்பு இருக்கான சில பேர் கேட்பீங்க, கவர்மெண்ட் வேலை கிடைக்குமான்னு கேட்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த கோச்சார கிரக பெயர்ச்சிகள் மூலமாக சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கு வீடு கட்டுவதற்குன்னா அதுக்கு 4ஆம் பாவம். இப்போ உங்களுக்கு 4ஆம் இடம் வந்து 4ஆம் இடத்து அதிபதி உங்கள் ராசியில எந்த மாதிரி அமைப்பில் இருக்கு, அல்லது கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும்னா அதற்கான அமைப்புகள் எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை வச்சு தான் சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தில் வந்து பொருளாதாரம் எப்படி இருக்கும், நீங்கள் கோடீஸ்வரனாக வாழ முடியுமா அல்லது ஏழைகளாக தான் அந்த ஒரு குறிப்பிட்ட லெவலில் தான் இருக்க முடியுமா, வாழ முடியுமா, இதெல்லாம் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, சொந்தமாக வீடு கட்டுவதற்கான அமைப்புகள் இருக்கு, இதெல்லாம் வந்து உங்களோட பிறந்த ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கிடைக்கும். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.